Velichamtv டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் tholthirumavalavan சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பி முட்லூர், சேந்திரக்கிள்ளை, ஆதிவராகநல்லூர், குறியாமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பிரச்சாரத்தில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆதிவராகநல்லூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழகம் முழுவதும் மோடிக்கு எதிரான அலை வீசுவதாக தெரிவித்தார். மேலும் எந்த சக்தியாலும் திமுக தலைமையிலான கூட்டணியின் வெற்றியை தடுக்க முடியாது என்றும் tholthirumavalavan கூறினார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பிரச்சார பாடல் ஒளிப்பேழையை காந்திநகர் கிராமத்தைச் சார்ந்த வயது முதிர்ந்த பெண்மணி பூபதி அவர்கள் வெளியிட அந்த கிராமத்தைச் சார்ந்த பெண்மணிகளே அதை பெற்றுக் கொண்டார்கள். தமிழகம் முழுவதும் மோடிக்கு எதிரான அலை வீசுகிறது, வெளிப்படையாக தெரிகிறது. அது சிதம்பரத்திலும் எதிரொலிக்கிறது. எல்லா இடங்களிலும் அனைத்து தரப்பு மக்களிடமும் மோடிக்கு எதிரான அலை வீசுவதால் சிதம்பரம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை உள்ளது. சிதம்பரத்தை குறிவைத்து வேண்டுமென்றே என்னை தோற்கடிக்க வேண்டும் என்கிற சதித்திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. திருச்சிராப்பள்ளியிலே எங்கள் கட்சியை சார்ந்த தோழர், அவர் ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். அவர் பல லட்சங்களை பல கோடிகளை நாள்தோறும் கையாளக்கூடியவர். அவருடைய அவருடைய வண்டியை சோதனை என்கிற பெயரால் சோதித்து அவருடைய தொழிலுக்காக அவர் வைத்திருந்த தொகையை தேர்தலோடு முடிச்சு போட்டு, என் தொகுதியோடு முடிச்சு போட்டு, என்னோடு முடிச்சு போட்டு வேண்டுமென்றே என் மீது ஒரு களங்கத்தை உருவாக்குவதற்காக ஆளும் கட்சி தரப்பிலே முயற்சிக்கிறார்கள், அதிகாரிகளை ஏவுகிறார்கள். அவர் வெளியே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார், என் தொழிலுக்காக நான் பாதுகாப்பு கருதி பணத்தை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லும் போது அவ்வாறு எடுத்துச் சென்றேன் என்று அவர் கூறியிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே தொழிலதிபர்கள் இருக்கக்கூடாதா? தொழில் நிறுவனங்களை நடத்துகிறவர்கள் கைகளில் பணங்கள் பணப்புழக்கம் இருக்காதா? ஆளுங்கட்சி தரப்பை சார்ந்தவர்களை யாரையாவது அவர்கள் சோதித்ததாக இதுவரையில் ஏதாவது சான்று உண்டா? ஆளுங்கட்சி அல்லது அந்த கூட்டணியை சார்ந்தவர்கள் அனைவரும் தேர்தல் விதிகளுக்கு உட்பட்டுத்தான் செலவு செய்கிறார்களா? ஒரு தொகுதிக்கு எழுபது லட்சத்துக்கு மேல் செலவு செய்யக்கூடாது என்பது தேர்தல் விதிமுறை. ஆனால் அதிமுக, பாரதிய ஜனதா, பாமக அந்த தேர்தல் கூட்டணியில் உள்ள கட்சியினர் அனைவரும் அதற்கு கட்டுப்பட்டுத்தான் செலவு செய்து கொண்டிருக்கிறார்களா என்பதை வருவாய்த்துறையை சார்ந்த அதிகாரிகளோ அல்லது அதுபோல சோதனைகளை நடத்தக்கூடியவர்களோ விளக்கம் அளிப்பார்களா என்ற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். எத்தனை களங்கத்தை சுமத்த நினைத்தாலும் திமுக கூட்டணியின் வெற்றியை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. சிதம்பரத்திலும் பானை சின்னம் வெற்றி பெறும்.